வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம நதி ஆர்ப்பரிச்சு ஓடி வர்ற அழகை கம்பர் எப்படி வர்ணிக்கிறார்னு பார்க்க போறோம். ஆனா கம்பர் அந்த ஆற்றை வெறும் நதியா மட்டும் பார்க்கல, அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான உவமையை தர்றாரு. அதுவும் யார மாதிரி தெரியுமா? ஒரு குடிகாரரை மாதிரி. இப்போ அந்த பாட்டை பார்க்கலாம்.
வெள்ளம் ஈக்கள் வண்டொடு மொய்ப்ப, வரம்பு இகந்து ஊக்கமே மிகுந்து உள் தெளிவு இன்றியே தேக்கு எறிந்து வருதலின் தீம் புனல் வாக்கு தேன் நுகர் மாக்களை மானுமே.
என்னங்க ஒன்றும் புரியலையா? கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல. அதாவது அந்த கங்கை வெள்ளம் எப்படி வருதாம்? ஈக்களும் வண்டுகளும் மொய்ச்சுக்கிட்டு வருதாம். ஏன் அப்படி மொய்க்குது? அந்த தண்ணியில தேன் கலந்திருக்கிற மாதிரி ஒரு நினைப்பு. அப்புறம் வரம்பு இகந்துன்னு சொல்றார் கம்பர். அதாவது கரை புரண்டு ஓடுதுன்னு அர்த்தம். தண்ணிக்கு எங்க கரை தெரியுது? ஊக்கமே மிகுந்து, ஒரே உத்வேகத்தோட செம வேகமா வருது. அடுத்து என்ன சொல்றாரு பாருங்க. உள் தெளிவு இன்றியே, உள்ளுக்குள்ள எந்த தெளிவும் இல்லையாம். அதாவது தண்ணிக்குள்ள பார்த்தா ஒரே கலங்களா இருக்கு. அப்புறம் தேக்கு எறிந்து வருதலின், தேக்கு மரத்தையே சாய்ச்சு இழுத்துக்கிட்டு வருதாம். என்ன ஒரு வேகம் பாருங்க. சரி, இதையெல்லாம் ஒரு குடிகாரருக்கு எப்படி ஒப்பிடுறாரு கம்பர்? ஈக்கள் வண்டொடு மொய்ப்ப, குடிகாரர்கிட்ட எப்பவுமே ஒரு கூட்டம் மொய்ச்சுக்கிட்டு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஆத்துலையும் ஈயும் வண்டும் மொய்க்குது. கல்நாட்டத்துக்கு ஈ மொய்க்குங்க. வரம்பு இகந்து, குடிகாரர் எப்பவாச்சும் கட்டுப்பாடா நடந்திருக்காரா? போதை தலைக்கேறினா எல்லா எல்லையையும் மீறிடுவாங்க. அதே மாதிரி ஆறும் கரை புரண்டு ஓடுது. ஊக்கமே மிகுந்து, குடிச்சதும் குடிகாரருக்கு ஒரு தெம்பு வந்துடும் பாருங்க. ஆஹா, அதே மாதிரி ஆறும் செம வேகமா உத்வேகத்தோட வருது. உள் தெளிவு இன்றியே, குடிகாரருக்குத்தான் மனசுல தெளிவே இருக்காதே. என்ன பேசுறோம் என்ன செய்யறோம்னே தெரியாது. அதே மாதிரி ஆத்துக்குள்ளேயும் ஒரே கலங்களா இருக்கு. தேக்கு எறிந்து வருதலின், குடிகாரர் போதையில என்ன பண்றாருனே தெரியாம எதையாவது உடைச்சு ஏதாவது பண்ணுவார் இல்லையா? அது மாதிரி ஆறு தேக்கு மரத்தையே சாய்ச்சு இழுத்துக்கிட்டு வருதாம். தேக்கு எரிஞ்சுனா ஏப்பம் விட்டுக்கிட்டுன்னு அர்த்தமும் இருக்கு. கம்பர் என்ன அழகா உவமை சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? ஒரு சாதாரண ஆத்தோட வேகத்தை ஒரு குடிகாரரோட செயல்களோட ஒப்பிட்டு நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. இதுதாங்க கம்பரோட தனித்திறமை. வாக்கு தேன் நுகர் மாக்களை மானுமே இன்னும் கடைசியா சொல்றப்போ கவிதை தேனை நாம நுகர மாதிரி ஒரு உணர்வு வருது இல்லையா?